அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் நுழைகிறாருங்க. ஆறிற்கு வருவது பெரிய அளவிற்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக சற்று எதிர்பார்க்கலாம் என்ற ஒரு பதிலையே தான் கொடுக்கிறார். ஏனென்றால் நாலு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சுபத்துப பாதையிலிருந்து நீங்கி பாவ கிரக சேர்க்கையில் அமர்வதால் எதிர்பாராத சில அதிரடியான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை மிக வலுவாக சுக்கிரன் பார்க்கிறார். எனவே சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சுக்கிரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்களும் யோகமும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக இவையெல்லாம் அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார் என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சுக்கிரன் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வது பல நல்ல யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவானுடைய சுப பார்வையும் தனுசு ராசியில் மிக அதீதமாக கிடைப்பதால் குருவின் சுப பார்வை காரணமாக குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசி தான் அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவேதான் இந்த தருணத்துல பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவகிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வுல தலைகீழாக மாற்றி கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிப்பதன் காரணமாக எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அதே போன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக மூன்று, ஆறு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் சுக்கிரனுடைய பார்வையில் புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், குரு, செவ்வாய் சம கிரகமாகவும், சூரியன், சந்திரன் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. அப்படி பார்க்கப்பட்டாலும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது தசையோ நடைபெறும் போது நட்பு கிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்வில் இனிதாக கிடைக்கும். சம கிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புக்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஆனால் அதே சமயம் சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புக்தியோ அல்லது சந்திர புக்தியோ நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் சுக்கிரன் மிக வலுவாக அமரக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்ல, மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துவாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும் போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையிலிருந்து பாவ கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சுபபலம் பொருந்திய புதனுடனும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்து அவற்றை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்க உறுதுணையாக நிச்சயமாக சுக்கிரன் செயல்படுவார். பல்வேறு வகையில வரக்கூடிய காரிய தடைகளை விலக்கி விடுகிறாருங்க. பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் இந்த தருணத்துல அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கு முன் இந்த செயல் குறித்த சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத ஓவர் திங்கிங்கும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையை தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது. எனவேதான் சுக்கிரன் தனது சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த நேரத்துல ஓவர் திங்கிங்கை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. அப்படி செயல்படுத்த முயற்சி செய்யும் போது அதில் எழக்கூடிய சிக்கல்களை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ என்று ஒரு விதமான பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது. தொடர்ந்து சிந்தனையிலே அந்த காரியம் தோல்வியை தழுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வரக்கூடிய தடைகளை விலக்கி காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க சுக்கிரன். அந்த அமைப்பில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்க கடகராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமாக சந்திக்கக்கூடிய குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் போன்ற அனைத்திற்கும் நல்லதொரு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இருந்தாலும் சில விஷயங்கள்ல அடிக்கடி சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு குடும்ப ரீதியான பணிகளில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை ஆறில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆரோக்கியம் அபிவிருத்தியானாலும் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. அதிலும் குறிப்பாக உணவு பழக்க வழக்கங்கள்ல அதீத கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் அஷ்டமத்தில் இருக்கிறார். சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமத்தில் இருப்பதால் சில தருணங்கள்ல அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதால் அலைச்சலோ சிரமையோ பிரச்சனையோ அதீதமாக வருகிறது என்று அதி ஆழ்ந்த சிந்தனை கொள்ள வேண்டாங்க. அனைத்தையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும் என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கும் வெற்றி கிட்டும். தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் திட்டமிட்டபடி பல அதிரடியான மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. சனி அஷ்டமத்தில் இருப்பதால் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதை செய்தாலும் சற்று சிந்தித்து கூட்டு முயற்சியில் ஈடுபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கலைத்துறை ரீதியான பணிகளில் நிறைந்த கவனம் கவனம் அதீதமாக செலுத்தும் போது மேலும் பல வளர்ச்சி கிட்டக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சம பலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கிறது. கடகராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பத்திலும் சுக்கிரன் ஆறிலும் இருப்பதால் சற்று அதீத கவனம் மிக முக்கியமாக தேவை. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பெண்மணிகள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.